ஹாய் மக்களே, வணக்கம். இது பார்த்தீங்கன்னா ஆடி பூரத்துக்கு எடுத்த வீடியோ தான். ஆடி மாதம் அப்படின்னாலே பெண்கள் ரொம்ப பிஸி, அம்மன் கோயில்களும் ரொம்ப விசேஷம். இந்த ஆடி மாதம் வந்தாலே வந்து பெண்களுக்கு ஏன் பிஸி அப்படின்னு சொல்கிறேன்னா, வந்து ஆடிப்பூரம், ஆடி வெள்ளி, இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 5 வெள்ளி வந்திருக்கு. ஸோ மங்களகரமாக பெண்கள் வந்து குளிச்சுட்டு முழுகி புடவை கட்டி கோயிலுக்கு சுற்றுறது, கோயில் வந்து அது பேர் என்னது கூழ் ஊற்றுறது, வீட்டில் புடவை வச்சு படைக்கிறது, ஆடி மாதம் மொட்டை அடித்து காது குத்துறது, இந்த ஆடி வந்தாலே அத்தனை பேரும் பிஸி ஆகிடுவோம். ஸோ கோவில்களில் ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி பூரம், ஆடி பெருக்கு, அதோட வரலட்சுமி நோன்பு, இது எல்லாமே ஆடி மாதத்துலேயே வரதுனால நம்ம ரொம்ப பிஸி தான். ஸோ இது பார்த்திங்கன்னா ஆடி பூரம் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். உங்களுக்கு போட கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. என்ன தான் பிஸியான வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் நம்ம மனசில் நினைக்கிற சந்தோஷங்கள், மனசில் நினைக்கிற பாரம், இதெல்லாம் இறக்கி வைக்க ஒரு இடம் வேணும். அது ஒன்று அம்மாவாக இருக்கும், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும், இல்லை கூட பிறந்தவங்களா இருக்கும். நம்ம இவங்க 3 பேர்கிட்டையுமே சொல்லாத ஒரு விஷயத்த, ஷேர் பண்ணாத ஒரு விஷயத்த ஒருத்தர்கிட்ட சொல்லுவோம், அது கடவுள். எந்த வகையிலையாவது நம்மளோட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு நினச்சி நம்ம போகிற ஒரே வீடு தாய் வீடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோவில். இந்த கோவிலில் போயிட்டு நம்ம எல்லா குறைகளுமே கொட்டுவோம். என்னமோ அந்த கடவுளே நேரில் வந்து உட்காந்து நீ சொல்லுப்பா, நீ சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி நம்மளுக்கு ஒரு எண்ணம். ஸோ மனசில் வேண்டுதல்கள் பல வச்சு நம்ம அந்த கோயிலுக்கு போவோம். அந்த கோயில் கோபுரம், அங்கே கேட்குற மேலே வாத்தியம், அந்த ஐயரோட ஸ்லோகம், இதெல்லாம் நம்ம மனசுக்கு ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும். ஸோ நம்ம மனசு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு 1 வீக் வந்து நம்மளுக்கு சூப்பராக போகும். எவ்ரி ஃப்ரைடே வந்து நம்ம கோயிலுக்கு போகிற முதல் ரீசன் எனக்கு தெரிஞ்ச என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒரு 5 நிமிஷமாவது அமைதியாக உட்காந்து நம்ம லைஃப்பில் என்ன நடக்குது, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, நம்ம எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம்னு அமைதியாக யோசிக்கிற ஒரு இடமே கோயிலாகவும் இருக்கும், இல்லை நம்ம வீட்டு பூஜை அறையாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நம்ம மனசில் இருக்கிறத எல்லாத்தையுமே நம்ம கோயிலில் சொல்லுவோம். இது எனக்கு செய்யுங்க, இதை நான் வேண்டிகிட்டு இருக்கேன், இந்த பிரச்சனை எனக்கு தீரணும், என் புள்ள நல்லா படிக்கணும், என் உடம்புல இருக்க பிரச்சனை தீரணும், எனக்கு இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும் அப்படின்னு நினச்சி இங்கே வந்திருக்க எல்லார் முகங்களையுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதமான வேண்டுதல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது அவங்கன்னு சொல்லலை, நானும் அப்படி தான் வேண்டுவேன், நம்ம எல்லாருமே அப்படி தான் வேண்டுவோம். இந்த ஆடி மாதத்தப்போ கோவிலில் போயிட்டு உட்காந்து அமைதியாக அந்த ஐயர் ஸ்லோகம் சொல்ல, அம்மன், அதாவது இது பெருமாள் கோவில், பெருமாளும் தாயாரும் வந்து அழகாக உட்காந்து திருமண கோலத்தில் வந்து திருமண வைபோகம் நடந்துட்டு இருந்தது நீங்கள் பார்த்தீங்க. இப்போ அந்த மக்கள் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, அத்தனை பேர் முகத்துலேயும் ஏதோ ஒரு ஏக்கம், எனக்கு இது நடந்துராதா, எனக்கு இது கிடைச்சிராதா, என் வாழ்க்கை மாறிடாதா, எனக்கு நல்ல காலம் பிறக்காதா, எனக்கு ஒரு விடியல் வெளிச்சம் கிடைக்காதா, என் பிள்ளைங்களுக்கு இது நடக்கணும், என் பிள்ளைங்களுக்கு இது கொடு அப்படின்னு ஏதோ ஒரு வேண்டுதல். இத்தனை பேர் வேண்டுதலையுமே அந்த கடவுள் காது கொடுத்து கேட்டு ஆத்மார்த்தமாக வேணும் அத்தனை பேர்களுக்கும் நல்லதை மட்டுமே நினச்சி நல்லதை மட்டுமே செய்வார் அப்படின்னு நான் உங்க கூட சேர்ந்து வேண்டிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.